ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பொங்கல் அன்று செய்த kathamba sambar எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். அதான் ஃப்ரெண்ட்ஸ், சூரியனுக்கு படைத்த எல்லா காய்கறியும் சேர்த்து செய்வோமே kuttu kulambu. பாருங்கள், என்ன என்ன காய்கறிலாம் எடுத்து வச்சுருக்கேன்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். பட்டாணி, மொச்சை, சக்கரவள்ளி கிழங்கு, சேப்பங்கிழங்கு, பிடிக்கரணை, பூசணிக்காய், பரங்கிக்காய், கர்ண பரங்கிக்காய், சர்க்கரை வள்ளி கிழங்கு, சிறுகிழங்கு சிறுகிழங்கு இது மொச்சை, பட்டாணி, சாம்பார் வெங்காயம், கத்திரிக்காய், அவரைக்காய், பீன்ஸு, கேரட்டு, வாழைக்காய், இந்த காய்கறிலாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து வேகிறதுக்கு அதிகமாக நேரம் எடுக்கிற கருணைக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, சேனைக்கிழங்கு இதெல்லாம் வந்து வேகிறதுக்கு டைம் எடுக்கும். இதெல்லாம் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக நறுக்கி நம்ம ஃபஸ்ட்டு கொதிக்க வச்சுருக்கேன். தேவையான அளவு எடுத்துக்கோங்க. நான் ஒன்றரை அழாக்கு பருப்புக்கு இந்த காயெல்லாம் சேர்த்துருக்கேன். ஒரு ஐம்பது கிராம் ஐம்பது கிராம் இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிக்கிறத வந்து ஒன்று போட்டுக்கிட்டேன். சேப்பங்கிழங்கு ரொம்ப கம்மியாக ஒன்றே ஒன்று போட்டுக்கணும். இது வந்து சிறுகிழங்கு. சிறுகிழங்கு தான் நம்ம இந்த குழம்புக்கு வந்து டேஸ்ட் கொடுக்கறதே சிறுகிழங்கு. ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு மண் போக க்ளீன் பண்ணி தோலெல்லாம் நல்லா சீவி எடுத்துகிட்டு அதில் வேர் இருக்கும். இது வந்து சிறுகிழங்கு வந்து எங்களுக்கு ஸ்பெஷல். இந்த காய்கறி போட்டு குழம்பு செய்கிறோம் இல்லையா, kuttu kulambu, இதில் வந்து சிறுகிழங்கு தான் ரொம்ப மெயினான கிழங்கு. இதான் நம்ம சாம்பார் அந்த குழம்புக்கு வாசனை எடுக்கும். பெருசாக கொஞ்சம் மீடியமாக இருக்கும். எல்லாத்தையும் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அந்த கிழங்கு வெந்துன்னு இருக்கு இல்லையா, அது கூடயே இதையும் சேர்த்து வேக வச்சிடலாம். இந்த நாலு கிழங்கு வந்து வேகிறதுக்கு ரொம்ப அதிக நேரம் எடுக்கும். இந்த காய்கறிகள்லாம் வெந்துக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே மற்ற காய்கறிகளையெல்லாம் நம்ம ரெடி பண்ணிடலாம். சாம்பார் வெங்காயம் உரித்து வச்சுக்கோங்க. பட்டாணியும் மொச்சையும் ரெடி பண்ணிட்டோம். அவரைக்காய், பீன்ஸு, கேரட்டு, பச்சை மிளகா ஒரு ஐந்தாறு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பச்சை மிளகா. கத்தரிக்காயும் இது கூடவே சேர்த்து கட் பண்ணி போட்டுருங்க. நான் கொஞ்சம் லேட்டாக போட்டேன், வேகிறதுக்கு நேரம் ஆச்சு. எல்லா காய்கறியும் போட்டுருங்க. உருளைக்கிழங்கையும் வெட்டி வச்சுருக்கேன். எல்லாத்தையும் போட்டுட்டு உருளைக்கிழங்கையும் அது கூடயே சேர்த்து போட்டுருங்க. உருளைக்கிழங்கு தனியாக கருத்துரும் இல்லையா, அதனால் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா போட்டுருங்க. உப்பு கொஞ்சம் அதிகமாகவே, இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. சக்கரவள்ளி கிழங்கு, வாழைக்காய், பரங்கிக்காய் இது மூணு மட்டும் லாஸ்ட்டு வச்சுக்கோங்க. கத்திரிக்காவும் போட்டுருங்க. தக்காளி ஒரு நாலு தக்காளி நீள நீளமாக கட் பண்ணி அது கூடயே சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா கொதித்து வரட்டும். இப்போ காரம் உப்பு எல்லாமே அதில் சேர்த்துட்டோம். நான் வந்து இந்த ஸ்டைலில் தான் செய்வேன். எல்லாமே குக்கரில் வேக வைக்க மாட்டேன். துவரம் பருப்பை மட்டும் குக்கரில் வேக வச்சுட்டு நிறைய நேரம் அதிக நேரம் எடுக்கிற காய்கறிகளை ஃபஸ்ட்டு வெந்துக்கிட்டே இருக்கும்போது ஒன்று ஒன்றா காய்கறியெல்லாம் கட் பண்ணி இது போல் போட்டுக்கிட்டே இருப்பேன். பாருங்கள், எல்லா காய்கறிகளும் நல்லா கொதித்து வருது. பக்கத்தில் இன்னொரு ஸ்டவ்வில் ஒன்றரை அழாக்கு துவரம்பருப்பு கூட நல்லெண்ணெய், மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், ரெண்டே ரெண்டு பல் பூண்டு போட்டு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அது அரை வேக்காடு வெந்ததும் இப்போ நம்ம சர்க்கரை வள்ளி கிழங்கு, பரங்கிக்காய், கத்திரிக்காயெல்லாம் ஃபஸ்ட்டே போட்டுருங்க, லாஸ்ட்டு எடுத்து வைக்காதீங்க. பரங்கிக்காய், வாழைக்காய், சர்க்கரை வள்ளிக்கிழங்கு இது மூன்றை மட்டும் இந்த பருப்பு கூட சேர்த்து இது நல்லா கொதிக்கிட்டோம். கொதிக்கும்போது மிளகாய்த்தூள் ஒரு கரண்டி ஃபுல்லாக சேர்த்துக்கோங்க. தனியாத்தூள் ஒரு கரண்டி ஃபுல்லாக சேர்த்துக்கோங்க. நான் தனித்தனியாக அரைச்சி வச்சுருக்கதால தனித்தனியாக சேர்த்துக்கிட்டேன். எல்லாம் ஒன்றா சேர்த்து நீங்கள் மிளகாய் பொடி அரைச்சி வச்சுருந்தீங்கன்னா ஒரு ரெண்டு கரண்டி, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒன்றரை அழாக்கு பருப்புக்கு எவ்வளோ மிளகாய்த்தூள் தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பெல்லாம் பார்த்துக்கோங்க. நம்ம ஒரு பக்கம் கிழங்கு வகையெல்லாம் வேக வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் இந்த பருப்பு கூட கொட்டி அந்த காய்கறியும் இந்த பருப்பு கூடயே சேர்த்து சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அது நல்லா கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் அல்லது பத்து நிமிஷம், அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டால் போதும். கொதித்த உடனே காய்கறி பருப்பு எல்லாமே நல்லா சேர்ந்து வந்துடும். இந்த கத்திரிக்காய், இப்போ வர்ற கத்திரிக்காய் தக்காளிக்கு கூட தோல் ரொம்ப திக்காக இருக்குது. பாருங்கள், நல்லா கெட்டி ஆயிடுச்சு கூட்டு குழம்பு kathamba sambar. இன்னும் நேரம் ஆக ஆக ரொம்ப கெட்டி ஆகிடும். அதனால் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ தாளிச்சிடலாம். சாம்பார் வெங்காயம் சேர்த்து தாளிச்சிருங்க. கடுகு, உளுத்தம் பருப்பு, சாம்பார் வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆகட்டும். அப்போ தான் நல்லா சூப்பரான வாசனையாக இருக்கும். பாருங்கள், இப்போவே ரொம்ப வாசனையாக இருக்குது. சாம்பார் வந்து ரொம்ப கமகமான வாசனை இருக்குது. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உப்பெல்லாம் டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. கொஞ்சம் உப்பு தூக்கலாகவே இருக்கட்டும் இந்த கதம்ப சாம்பாருக்கு. இந்த கூட்டு குழம்புக்கு புளி தேவையில்லை. தக்காளி பழம் போட்டிருக்கோம், எலுமிச்சம்பழம் தான் ஊற்ற போகிறோம். இப்போ வந்து ஆஃப் பண்ணிட்டோம் இல்லையா, இதுக்கப்புறம் ஒரு ஒரு முறி எலுமிச்சம்பழத்தை பாதி கட் பண்ணி நான் ஊற்ற போகிறேன். பாதி கட் பண்ணி ஊற்றி பார்த்தேன், அப்போவும் புளிப்பு பத்தலை. அதனால் முழு எலுமிச்சம்பழத்தையும் நான் ஊற்றிட்டேன். இதே போல் எல்லா காய்கறிகளையும் போட்டு நம்ம பொங்கல் அன்னைக்கு வைக்கிற சாம்பார் போல் மற்ற நாட்களில் வச்சா வராது. பருப்பு மட்டும் வேக வச்சுட்டு மற்ற காய்கறி எல்லாம் கூடவே குக்கரில் போட்டு வைக்கலாம். அப்படி வச்சோன்னா எல்லாமே ஒரேடியாக குழஞ்சி போயிடும். இப்போது சில காய்கள் குறைஞ்சா குழஞ்சி போனால் நல்லாயிருக்கும், சிலது வந்து முழுசு முழுசாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இதே போல் kathamba sambar என்னோடய ஸ்டைலில் செய்து பாருங்கள் ஒரு தடவை.
அப்பா, சூப்பரான வாசனை ஊற கூட்டுது. இந்த டேஸ்ட்டு எப்படி வருதுன்னா, இந்த கார்த்திகை மார்கழி மாதத்தில் மட்டும் விளையிற காய்கறிகள்லாம் இருக்குது. அந்த காய்கறிகளை இந்த நேரத்தில் இந்த பொங்கல் டைமில் நம்ம கிடைக்கக்கூடிய காய்கறிகளெல்லாம் சேர்த்து நாம் செய்வதால் தான் இந்த பொங்கல் சாம்பார் கூட்டு குழம்பு டேஸ்ட் கொடுக்குது. லாஸ்ட்டில் கொத்தமல்லி பொடியாக கட் பண்ணி போட்டேன். கருவேப்பிலை போட்டு தாளித்து ஊற்றியாச்சு. நல்லா கிளறி விட்டு டக்குன்னு மூடி வச்சுருங்க. இந்த கூட்டு குழம்பு வந்து வெண்பொங்கல் கூட சேர்த்து சாப்பிட்றதாலையும் காய்கறிகள்லாம் நிறையா சேர்க்கிறதாலையும் இதுக்கு உப்பும் காரமும் கொஞ்சம் தூக்கலாகவே இருக்கட்டும். பொங்கல் அன்று சூரிய பகவானுக்கு படைத்த வெண்பொங்கல் கூட இந்த சாம்பாரை சேர்த்து சாப்பிடும்போது சூப்பர் டேஸ்ட். இதே பொங்கலை மறுநாள் தயிர் விட்டு துவையல் அரைச்சி சாப்பிட்லாம். அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி ஃபஸ்ட்டு சாம்பார் சேர்த்து சாப்பிட போகிறேன். வாங்க, நீங்களும் இதே போல் பொங்கல் அன்னைக்கு இந்த பொங்கலுக்கு விட்டுட்டாலும் அடுத்த பொங்கலுக்கு இதே போல் கூட்டு குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த கூட்டு குழம்பு எங்கள் அம்மா கிட்டேருந்து கற்றுக்கிட்டேன். எங்கள் அம்மாவோட ஸ்பெஷல் இது. அம்மா செய்யும்போது கூடவே இருந்து பார்த்துக்கிட்டதால் அதே போல் நான் செஞ்சிருவேன். எங்கள் வீட்லேயும் எல்லாருக்குமே இந்த குழம்பு ரொம்பவே பிடிக்கும். நம்ம குக்கரில் வேக வச்சு செய்தோன்னா இது போல் காய்கள்லாம் வெளியே தெரியாது. அந்த காய்கறிகளோடு வெண்பொங்கலையும் சேர்த்து சாப்பிடும்போது தான் தனி ருசி கிடைக்கும். சாதத்து கூட ஆர்டினரியாக நம்ம எப்போவுமே இதே போல் கூட்டு குழம்பு வச்சு சாப்பிட்டா அந்த டேஸ்ட்டு கிடைக்கவே கிடைக்காது. இந்த பொங்கலோட சேர்த்து அந்த கூட்டு குழம்ப இந்த கதம்ப சாம்பாரை சாப்பிடும்போது தான் தனி ருசி கிடைக்கும். காரமும் உப்பும் கொஞ்சம் தூக்கலாகவே சேர்த்துக்கிறோம். ஏன்னா இந்த காய்கறிகள்லாம் அதிகமாக உறிஞ்சிரும். ப்ளஸ் வெண்பொங்கலில் நம்ம உப்பு சேர்த்துக்க மாட்டோம். சாதாரண நாளில் சாதத்தை நல்லா குழைய விட்டுட்டு இதே போல் கூட்டு குழம்பு kathamba sambar செய்து ஒரு நாள் கொடுத்து பாருங்கள். மறுபடியும் மறுபடியும் இதே போல் இதே போல் kathamba sambar செய்யணும்னு சொல்லுவாங்க. இந்த recipe பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.